இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பேருக்கு பிடித்தமான ஒரு விஷயம், விரும்பியவர் அப்படின்னா காதல்னு கூட நம்ம சொல்லுவோம். குடும்ப விஷயம், குடும்ப அளவில் வந்து பிரச்சனைகள் இருக்குது, ஒருத்தர் ஒருத்தருக்குண்டான பிரச்சனைகள் தீர்ந்துரும். பிரச்சனை ஆனதுனால இப்போ இதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், எந்த தெய்வத்தை வணங்கினால் இதுலேருந்து ஒரு மாற்றம் கிடைக்கும்னு பார்ப்போம். உங்களுடைய மனம் விரும்பியவரை நீங்கள் அடையலாம். வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நிறைய பேருக்கு பிடித்தமான ஒரு விஷயம், விரும்பியவர் அப்படின்னா காதல்னு கூட நம்ம சொல்லுவோம். காதல் கை கூட இப்படின்னு பளிச்சுனே சொல்லிடலாம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு எந்த தெய்வம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வழக்கத்தில் ஒரு விஷயம், நம்ம எத்தனையோ இடங்களுக்கு போகிறோம், எத்தனையோ இடங்களுக்கு வரோம். வயதானவர்களை பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க. ஒரு பிஸ்கெட் வாங்கி கொடுங்க, ஒரு துணி எடுத்து கொடுங்க, ஒரு செருப்பு எடுத்து கொடுங்க, அவங்கள அர அரவணைச்சிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சின்ன உதவியை செய்துக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் இந்த காதல் வலைக்குள்ளே போகலாம். எப்படின்னா, காதல்ன்ற வார்த்தை வந்து இப்போ சமீபத்தில் நம்ம அதிகமாக பயன்படுத்துகிற வார்த்தை. விருப்பம் அப்படின்னு சொல்லப்படுறது தான் பழைய வார்த்தை, விரும்புதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நிறைய பேருக்கு இந்த விரும்புதல்ல, அதாவது இந்த காதலில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஒரு சைடு ஒரு சைடு பிரச்சனையாக இருக்கும், இன்னொரு சைடில் பிரச்சனையாக இருக்கும். குடும்ப விஷயம், குடும்ப அளவில் வந்து பிரச்சனைகள் இருக்குது, ஒருத்தர் ஒருத்தருக்குண்டான பிரச்சனைகள் தீர்ந்துரும். பிரச்சனை ஆனதுனால இப்போ இதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், எந்த தெய்வத்தை வணங்கினால் இதுலேருந்து ஒரு மாற்றம் கிடைக்கும்னு பார்ப்போம். நான் சொல்ல போகிற தெய்வம் ஆச்சரியப்படுவீங்க, இதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னு நினைக்கலாம். வேற ஒன்றும் இல்லை, ஆஞ்சநேயர் வழிபாடு காதலை கை கொடுக்கும். ஏன்னா ஆஞ்சநேயர் வழிபாடுன்றது அவ்வளோ பெரிய வழிபாடு. சமீப காலத்துலலாம் ஆஞ்சநேயருக்கு வந்து இப்போ நிறைய, இப்போ கூட சமீபத்தில் ஒரு திரைப்பட நடிகர், பிரபலியமான ஒரு நடிகர் வந்து ஒரு ஆஞ்சநேயர் கோயில் வந்து ரொம்ப பெருசாக கட்டி இப்போ திறந்து வச்சுருக்காங்க. ஆஞ்சநேயர் வந்து ஆதி காலத்திலிருந்தே இருந்துகிட்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய கடவுள். என்ன பிரச்சனைனா, அவரை இன்னார் தான் கும்பிடணும், இன்னார் கும்பிடக்கூடாதுங்கிற பயத்துக்கு வந்துட்டாங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு, ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுறதுக்கு இவங்க தான் பண்ணணும், இவங்கெல்லாம் பண்ணக்கூடாது, அவர் ரொம்ப இப்படி அப்படி, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஆஞ்சநேயர்ன்றது நம்மளோட ஒன்றிணையக்கூடிய ஒரு மிகப்பெரிய தெய்வம், தேவதைன்னு நாங்கள் சொல்லுவோம். மிகப்பெரிய தெய்வம். எப்பேற்பட்ட பிரச்சனையும் சால்வ் பண்ணிவிடுவார். போக முடியாத இடத்துக்கெல்லாம் போவார், நடக்காத காரியத்தெல்லாம் நடத்தி கொடுப்பார். இதெல்லாம் வரலாற்று புராணங்களே சொல்லுது. நமக்கு செய்ய மாட்டாரா? கண்டிப்பாக செய்வார். என்ன பண்ணணும்? போயிட்டு சும்மா சாமி கும்பிட்டு வர்றதை விட மாற்றாக என்ன செய்யலாம்? வழக்கமாக ஆஞ்சநேயருக்கு வெத்தலை எழுதி அதை வெத்தலையை கட்டி போடுறது உண்டு, வடமாலைன்னுவாங்க அது உண்டு. அதெல்லாம் தாண்டி நீங்கள் என்ன பண்ணுங்கள், பேப்பரில் ரெண்டு பேர் பேர் எடுத்து எழுதிக்கிங்க. நீங்கள் ஆணாக இருந்தால் ஆண் பேர், பெண் பேர், பெண்ணாக இருந்தால் பெண், இப்படி ரெண்டு பேர் பேரை ஒரு நூற்றி எட்டு சீட்டில் எழுதிங்க. சீட்டில் எழுதி நல்லா ஆஞ்சநேயர்கிட்ட வேண்டிக்கணும். சீட்டில் எழுதிட்டு ஓம் ஆஞ்சநேயா நமோ நமகங்கிற வார்த்தையை கண்டிப்பாக சேர்க்கணும். உதாரணத்துக்கு ஆண் பேர் பெண்ணுடைய பேர், இல்லை பெண்ணு ஆண் பேர், யாரோ அவங்களுடைய ரெண்டு பேரை எழுதிட்டு கீழே ஓம் ஆஞ்சநேயா நமோ நமக இதை எழுதிக்கிங்க. எழுதி ஒரு நூற்றி எட்டு பேப்பரை தயார் பண்ணிக்கிட்டு மாலையாக கட்டிக்கிங்க. கொண்டு போய் ஆஞ்சநேயருக்கு போட்டு விட்டுடுங்க. ஒரு சில இடங்களில் ஆஞ்சநேயருக்குள்ளே போட முடியாத சூழல் ஏற்பட்டதுனால் கண்டிப்பாக கோயிலை சுற்றி ஏதாவது இடங்கள் இருக்கும், மரம் இருக்கும், செடி இருக்கும், ஏதாவது இருக்கும், அங்கே கூட போடலாம். அவ அந்த வளாகத்துக்குள்ளே ஆஞ்சநேயருடைய கோயிலில் எந்த இடத்துல வச்சாலும் அவருக்கு சமர்ப்பணம், அதில் மாற்றம் இல்லை. இந்த மாதிரி எழுதி கொண்டு போய் போடுங்க. அடுத்தது என்ன பண்ணணும், நீங்கள் பலகாரங்கள் ஏதாவது இனிப்பு சம்பந்தமான பலகாரங்களை செய்து அதுக்கு நம்ம சங்கல்பம் பண்ணி நம்மளே வேண்டி வெளியில் இருக்கிறவங்களுக்கோ இல்லை நம்ம ஆஞ்சநேயருடைய மறு அவதாரம்னு சொல்லுவோம் பாருங்க குரங்குகள், அவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா வெளியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுக்கலாம். சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த ஆஞ்சநேயர் கோயிலில் போயிட்டு சாமிக்கு நைவேத்தியம் பண்ண வேண்டாம், வெளியில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தாலுமே அவருக்கு இந்த காரியம் நடக்கும். இதெல்லாம் செய்தால் காதல் வந்து கண்டிப்பாக கைகூடும். ஆஞ்சநேயர் உங்களுக்காக எவ்வளோ தூரம் வேணாலும் போய் யாரை வேணாலும் போய் தட்டி எழுப்பி உங்களை பற்றின விவரத்தை சொல்லிட்டு வருவார். ஏன்னா இது வரலாற்றில் நடந்த ஒன்று, நம்ம ஒன்றும் புதுசாக சொல்லலை. ஆஞ்சநேயரை நம்பி யார் வழிபாடு செய்தாலும் அந்த வழிபாட்டுக்கு மிக முக்கியத்துவம் உண்டு. எப்படின்னா விநாயக பெருமான ஆஞ்சநேயரும் ஒரு ரகமான சார்ந்தவர்கள். ஏன்னா சனீஸ்வரன் அவங்கள ரெண்டு பேரும் பிடிச்சதில்லை. உலகத்தில் எல்லாருக்கும் சனீஸ்வரன் பிடிக்கும், ஆஞ்சநேயருக்கும் விநாயகர் பெருமானுக்கும் சனீஸ்வரன் பிடிச்சதில்லை. ஏன்னா சனி பிடிச்சாதான் குழப்பம் வரும், எந்த ஒரு காரியத்தையும் ஒழுங்காக செய்ய முடியாது. இவங்க ரெண்டு பேருக்கும் சனி பிடிக்கலை. அதனால எப்பேற்பட்ட காரியத்தையும் சாதிக்க வல்லமை உடையவர்கள் யாருன்னா விநாயகர் பெருமான் உட்கார்ந்த இடத்துலயே செய்வார், அவர் அதிகமாக சுத்த மாட்டார். ஆஞ்சநேயர் போய் எல்லா காரியத்தையும் செஞ்சுட்டு வருவார். இதுதான் ரெண்டு பேருடைய ரெண்டு வழி. அதனால நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடை செய்து உங்களுடைய மனம் விரும்பியவரை நீங்க அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடையதல் நல்லபடியாக அடைந்து வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
Kamakhya Rudra Peedam YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தொடர்புக்கு KAMAKHYA RUDHRA PEEDAM Sri சிவஞானகுரு agnirudranguruji அவர்கள், காமக்யா தேவி உபாசகர். ஸ்ரீ காமக்யா தேவி ஆலயம், வலதுகால் சாய்பாபா அபய குருஸ்தல வளாகம், அம்மன் நகர், காயார் மெயின் ரோட், கொளத்தூர் கிராமம், சென்னை ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு ஏழு. சென்னை வண்டலூர் கேளம்பாக்கம் மெயின் ரோட், மாம்பாக்கம் அருகில். செல் ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து மூன்று ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம்.
ஏழு மூன்று மூன்று ஒன்பது ஐந்து எட்டு ஒன்று ஆறு ஆறு ஆறு.